Hi friends, welcome to Kumari R S family. இன்றைக்கி Saturday. Saturday பசங்களுக்கு இன்றைக்கி ஸ்கூல் உண்டு, அதனால் அவங்களுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் Saturday vlog பார்க்கலாம். இன்றைக்கி வந்து காலையிலே தோசை வந்து சுட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம வந்து தோசைக்கு சட்னியும் வைக்கணும். அடுத்து இதில் வந்து கொஞ்சம் மாவு ஆட்டி நேற்று வச்சேன், அதான் இருக்குது. அப்புறம் நம்மளுடைய கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. மறுபடியும் நம் நான் வந்து கொஞ்சம் காஞ்ச தேங்காய் இருந்தது, அந்த தேங்காவை என்ன செஞ்சேன்னா நல்லா துண்டு துண்டாக வெட்டி அதை மிக்சியில் போட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி அதை தூளாக்கி வச்சுருக்கேன். அந்த இது இருக்குது, அதில் கொஞ்சோண்டு சட்னியும் வைக்கணும், மறுபடியும் கொஞ்சோண்டு கூட்டுக்கு எடுத்துக்கிடணும். இதில் வந்து ரசம் வச்சேன், அதாவது தக்காளி ரசம் தான் வச்சு வச்சேன். அப்புறம் ரசமும் காலையில் பசங்களுக்கு கொடுத்து விட்டுக்கலாம், நம்மளுக்கும் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், அதுக்காக வச்சேன். இதில் மீன் குழம்பு இருக்குது. இது நே நேற்று உள்ள மீன் குழம்பு தான் இருக்குது. நேற்று வந்து வீட்டில் அயலை மீன் வந்து வாங்கியிருந்தோம், அந்த மீன் தான் அதில் ஒரு துண்டு தான் கிடக்கு. நான் இனிமேல் என்ன செய்வேன் அப்படின்னா, எனக்கு தோசையை விட சாதம் சாப்பிட்றதுக்கு தான் பிடிக்கும். சாதத்துக்கு அடுப்பில் வச்சுருக்கேன். அதாவது இது வந்து பொன்னி ரைஸ், அதனால் அது கொஞ்சம் வச்சுருக்கேன். நான் அது வெந்த பிறகு தங்கணும். இதில் வந்து பீட்ரூட் இருக்குது, கூட்டுக்கு பீட்ரூட்டு தான் வைக்க போகிறேன். ரைஸ் வந்து மொத்தம் வேக வச்சு நம்ம எடுத்துகிட்டு அது பிறகு நம்மளுடைய வேலையும் ஒவ்வொன்றையாக பார்க்கலாம். தோசை சுட்டுட்டேன் அப்படின்னா சட்னி வச்சுருவேன். வச்சுட்டேன்னா அதெல்லாம் சாப்பிட்டுக்கிடுவாங்க. மறுபடியும் வந்து நேரம் வந்து நல்லா விடிஞ்சிடுச்சு, நல்லா வெயில் வந்த மாதிரி இருக்கா. ஆனால் கண்ணாடி கிளாஸ் நான் திறக்கல, அப்படி இருந்துமே அவ்வளோ வெளிச்சம் இருக்குது. நல்லா பார்க்க வெயில் அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் பனி நல்லா பனியாக இருக்குது. நம்ம வெளியில் போய் பார்க்கலாம். ஏன்னா நான் வந்து இது பார்த்திங்களா சூரிய வெளிச்சம் எப்படி இருக்குது, ஆனால் பனியாக தான் இருந்துச்சு. நான் அந்தால பார்த்தேன், இன்னும் வெளியில் வச்சு சாதத்துக்கு வைக்க வேண்டான்னு தான் உள்ளே வச்சேன். அதான் பொன்னி ரைஸ் தானே, அதனால் சீக்கிரம் வெந்துடும். பசங்களுக்கு கொடுத்து விட்டுட்டு மதியானம் எங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கலாம். மறுபடியும் நைட்டுக்காக கொஞ்சோண்டு பெரிய ரைஸ் வைக்கணும். ஏன்னா இங்கே அந்த செங்கல்பட்டு சாதம் சாப்பிட்ட மாதிரி இருக்காது. அதனால் இதை வந்து இப்போ வடித்து வச்சு வச்சுருக்கேன். என் பசங்களுக்கும் மூணு பேர்த்துக்கும் சாப்பாடு கொடுத்து விட்டுட்டு நாங்களும் எடுத்துக்கிடலாம். மாதிரி பீட்ரூட் வந்து சீவி வச்சு வச்சாச்சு. என்ன வந்து நம்ம கூட்டு வைக்கலாம். கூட்டு வந்து எப்படி வைக்கணும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். நான் வைக்கிறத நான் சொல்கிறேன், நீங்கள் எப்படி வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் வந்து சீவி தான் வைப்பேன். நல்லா துண்டு துண்டாக வெட்டினா பசங்களுக்கு பிடிக்காது. அதனால் கடாய் வச்சுட்டேன். கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டுட்டு அடுத்து வந்து பீட்ரூட்டு, பச்சை மிளகா, வெங்காயம், அதாவது மிளகாவை ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருப்பேன். பசங்க பொடிசாக நறுக்குனா சாப்பிட மாட்டாங்க, அதனால் நல்லா நீளமாக கீறிக்கிடுவேன். கீறிக்கிட்டு நம்ம அந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கும் போது அந்த வெங்காயம் வந்து அந்த பீட்ரூட் கலரில் அப்படி நல்லா சோ சோன்னு வரும். அந்த அளவுக்கு சிகப்பாக வர்ற அளவுக்கு நல்லா வறுக்கணும், வதக்கி எடுக்கணும். எடுத்த பிறகு நம்ம தேங்காய் அதுக்கு போடணும். அப்படி தான் வரும். இப்போ இதுக்கு என்னதெல்லாம் போடணுன்ட்டு நம்ம பார்க்கலாம். நான் வந்து இப்படி தான் வைப்பேன். காலையில் அதுவும் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு வச்சு கொடுத்து விடலாமா, இதுலேயே சாதம் போட்டு கிளறியும் கொடுத்து விடலாம். ஆனால் நான் சாதம் போட்டு கொண்டு கொடுத்து விட மாட்டேன். அதுதான் இன்றைக்கி ரசம் வச்சேன்.
அடுத்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. அப்போ அந்த வெங்காயம் அந்த பீட்ரூட்டும் நல்லா வதங்கி வரும். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். இனிமேல் இதை போட்டு நம்ம நல்லா வதக்கிடலாம். வதக்குனா அந்த பச்சை வாடை போயிடும் பார்த்துக்கிடுங்க. பீட்ரூட் வந்து ஒரு பச்சையாக இருக்கும். பச்சையாக நம்ம பீட்ரூட்டை அடித்து குடித்தா ஒரு ஸ்மெல் வரும்ல, அது அந்த அடிக்கும். இது வதக்குறோம் அப்படின்னா நல்லா மணமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கிட்டு கொஞ்சம் சீரக பொடி போட்டுக்கிடலாம். சீரக பொடி வந்து ஏன் பாக்கெட்டில் வச்சுருக்கேன்னு பார்ப்பீங்க. இது வந்து பெர்சிக்கு ஃபங்க்ஷனோட நாங்கள் வாங்கினது பேபி சீரக பொடி. பொடி நல்லா இருந்தது. பாட்டிலில் கொஞ்சம் தட்டி வச்சு அது போக கொஞ்சோண்டு பாக்கெட்டில் இருந்து சரி அதை எடுத்து போட்டுடலாம் அப்படின்ட்டு அதையும் போட்டாச்சு. போட்டுட்டு இதை நல்லா நம்ம வதக்கணும். நல்லா வதக்கும் போது அந்த பச்சை வாடை எல்லாம் போயிடும். அந்த சீரகத்தோட மணம் நல்லா தூக்கலாக வரும். அப்புறம் நம்ம தேங்காய் வந்து கொஞ்சம் திருவி வச்சுருந்தோம்ல, அந்த தேங்காவே தேவையான அளவு நம்ம போட்டுக்கிடலாம். போட்டுக்கிட்டு கொஞ்சம் அதையும் நல்லா கிளறிடலாம். நான் நீங்கள் உங்களுக்கு வேணும்னா இதில் வத்தத்தூள் போட்டுக்கிடலாம். நான் வந்து ஏற்கனவே மிளகா இருக்கா, அதனால நான் வத்தல் தூள்லாம் போடலை. இதே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி இதே வச்சுட்டு நான் இனிமேல் பசங்களை போய் எழுப்பி அவங்கள புறப்பட வச்சு அவங்களுக்கு லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு அவங்கள ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வரணும். அதுக்கு பிறகு தான் நம்மளோட வேலையை பார்க்கலாம். பசங்களை ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வந்துட்டேன். வந்த பிறகு அவங்க வந்து மீன் வாங்கிட்டு வந்தாங்க. மீன் வந்து பாறை மீன் வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து வெட்டினேன். மறுபடி பாத்திரம்லாம் கிடக்குது, அதை வெட்டியாச்சு. என்ன நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா மீனை வந்து கொஞ்சம் லைட்டாக அலசிட்டு அதுக்கப்புறம் எனக்கு மீன் குழம்பு வச்சு கொஞ்சம் பொரிச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்தா இருக்குது பார்த்தீங்களா பாறை மீன் இதுதான். அதை தான் நான் அதில் வெட்டி துண்டு துண்டாக வச்சு வச்சுருக்கிறேன். நம்ம கொஞ்சம் பொரிச்சுக்கிட்டு கொஞ்சம் குழம்பு வச்சிடலாம். ஏன்னா ஏற்கனவே பழைய குழம்பு கொஞ்சம் இருக்குது, அதனால் வச்சுக்கலாம். வெளியில் அடுப்பில் சாதத்துக்கும் வச்சுருக்கேன். சாதம் வந்து என்ன வேகட்டும். அது வந்து ஒரு சின்ன பானையில் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் தான் அரிசி போட்டேன். ஏன்னா மதியத்துக்குள்ளே சோறு போக மீதியும் சோறு கொஞ்சம் இருக்குது. ஏன்னா பசங்க வந்தோடனே நைட்டு சாப்பிடுவாங்களா சாயங்காலம், அதுக்கு பிறகு நைட்டு சாப்பிட்டுக்கிடுவாங்க. அதனால் அது நைட்டுக்கு மட்டும்தான். சோறுலாம் வடிச்சிட்டோம். மதியானம் நாங்கள் குழம்பும் வச்சு நாங்கள் சாப்பிட்டாச்சு. நான் அந்த வீடியோலாம் என்னால் எடுக்க முடியலை. இந்த இருக்குது பார்த்தீங்களா மீன் வந்து பாறை மீன் சொன்னேன்ல, நாங்கள் மதியானம் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்ட பிறகு தான் எடுக்கேன். இது சாயங்காலம் ஆயிடுச்சு. பசங்களை கொண்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த பிறகு அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் செடிக்கு தண்ணிலாம் ஊற்றிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். வந்த பிறகு தான் இதை எடுக்கேன். மதியானம் எல்லாம் சாப்பாடெலாம் முடிஞ்சு எல்லாம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டோம். இனிமேல் வந்து என்ன ரெண்டு மூணு பாத்திரங்கள்லாம் கிடக்கு, அதெல்லாம் கழுவுறத கழுவணும். நம்ம வெளியில் உள்ள அடுப்பாங்கரை வந்து இப்படி தான் இருக்குது. நாங்கள் வந்து அடுப்பாங்கரை அப்படின்னு சொல்லுவோம், இல்லைன்னா கிச்சன் சொல்லி சொல்லியிருக்கோம்.
ஒவ்வொருத்தர் ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அப்போ எல்லாத்தையும் கழுவி க்ளீன் பண்ணியாச்சு, பண்ணி எடுத்து வச்சேன். கொஞ்சம் நொங்கு வெ பறிச்சுட்டு வந்தாங்க. அதனால அந்த நொங்கையும் நைட்டில் தான் பறிச்சுட்டு வந்தாங்க. அதையும் அந்த நாங்கள் வெட்டி அந்தால நொங்கு சர்பத் போடலாம் அப்படிங்கிறதுக்காக அதையும் வெட்டி எடுத்தாச்சு. இப்படி தான் இன்றைக்கி எங்களுடைய விளாக் வந்து போச்சு. பெர்சிந்தா வெட்டிக்கிட்டு இருக்கா. அதாவது நாங்கள் எல்லாருமே வெட்டி எடுத்து அதை அழகாக தொலி எடுத்தாச்சு. இனிமேல் நல்லா சர்பத் போட்டு குடிக்க வேண்டியதான். அதாவது நைட்டில் தான் ஆயிட்டு, ஆனால் அதனால் ஃப்ரெஷ்ஷாக குடித்தா தான் நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் குடிக்க போகிறோம். இவ்வளோ தான் இந்த விளாக். Thank you friend.